எந்தெந்த மாதத்தில் குழந்தை பிறக்கக்கூடாது. சித்திரை மாதத்தில் பிறந்தால் பெத்தவனுக்கு ஆகாது. ஆனி மாதம் என்றாலே வாழ இயலாது கூனி போகும். ஆடி மாதத்தில் உதிக்கும் எதுவும் ஆட்டிப் படைக்கும். ஐப்பசி மாத பிறப்பென்றால் பசியில் வாடும். ஞாயிறு பிறப்பு நாய் படாத பாடு. இது போன்ற எத்தனையோ சொற்கள் குறைந்து போனாலும் இன்றளவும் கூறப்படுகிறது. ஆனால் இவை எதுவும் உண்மையல்ல. ஒரு சதவீதம் கூட யாரும் நம்ப வேண்டாம். எல்லாம் அவன் செயல். பிறப்பையும் இறப்பையும் தீர்மானிக்கும் பொறுப்பை மட்டும் இறைவன் யாருக்கும் வழங்கவில்லை. பிறக்கும் நேரத்தை மட்டும் சில மணித்துளிகள் தள்ளி வைக்கலாம். அதுவும் ஆரோக்கியமான பிறப்பாக இருக்க முடியாது. நமது முன்னோர்களின் வாழ்க்கை தரம். நாம் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்கள். நமது பெற்றோர்கள் வளர்த்தெடுத்த நிலை. இப்பிறவியில் செய்யும் பாவ புண்ணியங்கள். போன்ற பல விஷயங்களைப் பொறுத்தே வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறதே தவிர பிறக்கும் மாதங்களைக் கொண்டு அல்ல. ஆடி மாதம் ஆட்டிப் படைக்கும் என்கிறார்கள். அன்னை ஆண்டாள் நாச்சியார் ஆடி மாதத்தில் தான் பிறந்தாள். ஆழ்வார்கள் அத்தனை பேரையும் விஞ்சி நிற்கிறாள். காரணம் பெரியாழ்வாரின் மகள் இடையறாத இறைபக்தி. ஐப்பசி என்றால் பசியால் வாடும் என்கிறார்கள். ஐப்பசி பௌர்ணமியில் அனைத்து சிவத்தலங்களிலும் அன்னாபிஷேகம் செய்கிறோம். ஆண்டவனுக்கே அன்னம் பாலிக்கையில் நமக்கு பஞ்சம் வந்திடுமோ. பன்னிரு ஆழ்வார்களில் முதல் மூன்று ஆழ்வார்கள் அவதரித்த மாதம் ஐப்பசி என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே மாதம் பிரதானம் அல்ல. பலரும் பயன்படும் விதத்தில் வாழ்கிறோமோ இல்லையோ யாருக்கும் பாதகம் இல்லாமல் வாழ முயற்சி செய்தாலே போதும். நாம் பிறந்த மாதமும் தேதியும் கூட மதிப்பு மிக்கதாக மாறும். வீடும் நாடும் நலமாக இருக்க உங்கள் அன்பும் ஆதரவும் பகிரவும்.